dakshinamoorthy ஞானம், கல்வி ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் என்பதால் இவரை குரு பகவான் என்றும் சொல்லுவதுண்டு. இவரை வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி தாமரை மலர், கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபடலாம். தேர்வு எழுத செல்வதற்கு முன், தேர்வுக்கு படிப்பதற்கு முன்பு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு விட்டு அதை துவங்கினால் நினைவாற்றல் பெருகும். அதுவும் தட்சிணாமூர்த்தியின் ஸ்லோகங்களை சொல்லிவிட்டு செல்வது நல்ல பலனை தரும். வியாழக்கிழமை தோறும் இவரை வழிபட்டு வந்தால் குரு அருளை வாரி வழங்குவார். தென்முக கடவுளான dakshinamoorthy சிவபெருமானின் 64 வடிவங்களில் ஒருவராக கருதப்படுகிறார். சிவகுருவான இவரை எவர் ஒருவர் வழிபடுகிறாரோ அவர்களுக்கு அழிவில்லாத பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக அவருக்குரிய dakshinamoorthy 108 potri மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் கர்மவினைகள் அகலும், ஞானம் பெருகும், புண்ணியங்களும் அதிகரிக்கும். நாம் இவரிடம் வேண்டிக் கொள்ள நினைத்து மறந்து போன கோரிக்கைகள் கூட இவர் நிறைவேற்றி வைக்கும் வல்லமை படைத்தவர். ஓம் அறிவுருவே போற்றி, ஓம் அழிவிலானே போற்றி, ஓம் அடைக்கலமே போற்றி, ஓம் அருளாளனே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவனே போற்றி, ஓம் அடியார் அன்பனை போற்றி, ஓம் அகத்துரைபவனை போற்றி, ஓம் அகந்தை அளிப்பவனை போற்றி, ஓம் அற்புதனை போற்றி, ஓம் அபயகரத்தனை போற்றி, ஓம் ஆண்கீழ் அமர்ந்தவனை போற்றி, ஓம் ஆன்மீகநாதனை போற்றி, ஓம் ஆச்சாரியனை போற்றி, ஓம் ஆசார காவலை போற்றி, ஓம் ஆக்கியவனை போற்றி, ஓம் ஆதரிப்பவனை போற்றி, ஓம் ஆதி பகவானை போற்றி, ஓம் ஆதாரமை போற்றி, ஓம் ஆழ்நிலையானை போற்றி, ஓம் ஆனந்த உருவே போற்றி, ஓம் இருள் கொடுப்பவனை போற்றி, ஓம் இருமை நீக்குபவனை போற்றி, ஓம் இசையில் தெளிப்பவனை போற்றி, ஓம் ஈடேற்றுபவனை போற்றி, ஓம் உய்யவழியே போற்றி, ஓம் ஊழிக்காப்பே போற்றி, ஓம் எந்தையே போற்றி, ஓம் எளியோரு காவலை போற்றி, ஓம் ஏகாந்தனை போற்றி, ஓம் ஏரந்தீவனை போற்றி, ஓம் ஒளிப்பிழம்பே போற்றி, ஓம் ஓங்காரநாதமே போற்றி, ஓம் கைலைநாதனை போற்றி, ஓம் கங்காதரனை போற்றி, ஓம் கலையரசே போற்றி, ஓம் கருணை கடலை போற்றி, ஓம் குணாநிதியை போற்றி, ஓம் குருபரனை போற்றி, ஓம் சதாசிவனை போற்றி, ஓம் சச்சிதானந்தமே போற்றி, ஓம் சாந்தரூபனை போற்றி, ஓம் சாமப்பிரியனை போற்றி, ஓம் சித்தர் குருவே போற்றி, ஓம் சித்தி அளிப்பவனை போற்றி, ஓம் சுயம்புவே போற்றி, ஓம் சொற்பதங்கடந்தவனை போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞானநாயகனை போற்றி, ஓம் ஞான உபதேசியே போற்றி, ஓம் தவசீலனை போற்றி, ஓம் தனிப்பொருளை போற்றி, ஓம் திருவுருவே போற்றி, ஓம் தியானேஸ்வரனை போற்றி, ஓம் தீரனை போற்றி, ஓம் தீதளிப்பவனை போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தூயவனை போற்றி, ஓம் தேவாதி தேவனை போற்றி, ஓம் தேவருமறியா சிவனை போற்றி, ஓம் நன்னெறி காவலை போற்றி, ஓம் நல்யாக இலக்கை போற்றி, ஓம் நாகபுரியோனை போற்றி, ஓம் நான் மறைப்பொருளை போற்றி, ஓம் நிலமனை போற்றி, ஓம் நிறைந்தவனை போற்றி, ஓம் நிலவணியானை போற்றி, ஓம் நீரணிந்தவனை போற்றி, ஓம் நெற்றிக்கண்ணனை போற்றி, ஓம் நோய் தீர்ப்பவனை போற்றி, ஓம் பசுபதியை போற்றி, ஓம் பரம் பிரம்மனை போற்றி, ஓம் பிரம்மச்சாரியை போற்றி, ஓம் பிறப்பறுப்பவனை போற்றி, ஓம் பேரளிப்பவனை போற்றி, ஓம் பேச மற்பளிப்பவனை போற்றி, ஓம் பொன்னம்பலனை போற்றி, ஓம் போற்றப்படுபவனை போற்றி, ஓம் மறை கடந்தவனை போற்றி, ஓம் மறையாய் பொருளை போற்றி, ஓம் மகேஸ்வரனை போற்றி, ஓம் மங்களம் அளிப்பவனை போற்றி, ஓம் மலைமுகத்தி இருப்பவனை போற்றி, ஓம் மாமுனியை போற்றி, ஓம் மீட்பவனை போற்றி, ஓம் முன்னவனை போற்றி. ஓம் முடிவிலானை போற்றி. ஓம் முக்கண்ணனை போற்றி. ஓம் மும்மலறுப்பவனை போற்றி. ஓம் மும்மலம் மறுப்பவனை போற்றி. ஓம் முனீஸ்வரனை போற்றி. ஓம் முக்தியளிப்பவனை போற்றி. ஓம் மூலப்பொருளை போற்றி. ஓம் மூர்த்தியை போற்றி. ஓம் மோகம் தீர்ப்பவனை போற்றி. ஓம் மோனசக்தியை போற்றி. ஓம் மௌன உபதேசியை போற்றி. ஓம் மேதா தட்சிணமூர்த்தியை போற்றி. ஓம் யோக நாயகனை போற்றி. ஓம் யோக தட்சிணாமூர்த்தியை போற்றி. ஓம் யம பயமளிப்பவனை போற்றி. ஓம் ருத்ரபிரியனை போற்றி. ஓம் ருத்ராட்சம் பூண்டவனை போற்றி. ஓம் வித்தகனை போற்றி. ஓம் விரிசடையானை போற்றி. ஓம் வில்வப்பிரியனை போற்றி. ஓம் வினையறுப்பவனை போற்றி. ஓம் விஸ்வரூபவனை போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றி.